Top News சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் பட்டனை பிரஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் செய்திகளை உடனுக்குடன் அறிய பக்கத்துல இருக்க பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க.
இந்தியாவில் ஐந்து வருடங்களுக்கு முன் இறந்து போன மகளின் இருதயத்தை தேடி தற்போது வரை பெற்றோர்கள் போராடி வரும் சம்பவம் சோகத்தை ஏற்படுத்தியுள்ளது. கடந்த இரண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு மும்பையைச் சேர்ந்த Sanam Hassan என்ற பத்தொன்பது வயது மாணவி தோழிகளுடன் பிறந்த நாள் கொண்டாடிய போது மர்மமான முறையில் உயிரிழந்தார். பிரேத பரிசோதனையில் Sanam Hassan உடலில் அல்கஹால் கலந்திருப்பதாகவும் அதனால் இதயத்திற்கு செல்லும் ரத்தம் நின்று போனதாகவும் சனம் பாலியல் வன்முறை செய்யப்பட்டிருப்பதாகவும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதை கேட்டு அதிர்ச்சி அடைந்த சனம் ஹாசனின் பெற்றோர்களான ஜியா ஹாசன் மற்றும் நஹினா ஹாசன் சிபிஐ விசாரணைக்கு கோரினர். சிபிஐ நடத்திய விசாரணையில் Sanam Hassan உடலில் இருந்த இதயம் ஒரு ஆணின் இதயம் என தெரிய வந்தது. சனம் ஹாசனின் இதயம் எங்கே என்று கேள்வி எழுந்த நிலையில் டிஎன்ஏ சோதனை நடத்தப்பட்டது. அதில் பெற்றோர்களிடம் இருந்து எடுக்கப்பட்ட டிஎன்ஏவுக்கும் தொடர்பே இல்லை என்று தெரியவர பரபரப்பு ஏற்பட்டது. பின்னர் ஹைதராபாத்தில் நடந்த சோதனையில் இது பெண்ணுக்கான இதயம்தான், ஆனால் வயதான பெண்ணின் இதயம் என தெரிய வந்தது. இது குறித்து சனம் ஹாசனின் பெற்றோர் கூறியதாவது: மருத்துவ அறிக்கைகள் மகளின் இதயம் இது இல்லை என்பதை உறுதி செய்திருக்கின்றன. இதனால் மகளின் மரணத்தில் செல்வாக்குள்ள நபர்கள் சம்பந்தப்பட்டிருக்கிறார்கள் எனவும் மேலும் இதற்கு வலுவான காரணங்கள் இருக்கின்றது எனவும் அப்படியென்றால் என் மகளின் இதயம் எங்கே எனவும் கேள்வி எழுப்பியுள்ளனர்.
இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை பிரஸ் பண்ணி Top News சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.